அது என்னமோ அந்த பதினஞ்சு பதினாறு வயசு தாண்டச்சே தான் திருப்பாவை பிடிக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் சந்தியாவந்தனம் ஆகிறது இல்லை. அதுக்கப்புறம் எங்கோ படிப்பு படிப்புன்னு போறோம். படிப்பை முடிச்சுட்டு வேலைக்குன்னு போயிடுறோம். நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஆகிறச்சே திரும்ப தர்ம சிந்தனை மெதுவா வருது. ஏன்னா அப்ப நம்ம வாழ்க்கையிலே ஒரு வெற்றிடம் உருவாயிடும். பிள்ளைகள்லாம் படிச்சு அவாவா தங்கள் தங்கள் படிப்புக்கு போயிருப்பா. நமக்கு என்ன பண்றதுன்னு அப்ப தெரியாது. அப்பதான் என்னைக்கோ கத்துனதெல்லாம் ஞாபகம் வர ஆரம்பிக்கும். ஓஹோ, அப்ப இது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தா அதுக்கப்புறம் விட்டுட்டோமே, இப்ப அதை தொடர்ந்து பண்ணா தேவையில்லைன்னால் இப்ப அது சுலபத்துல ஞாபகம் வருமா? பல பேருக்கும் இப்ப வேதம் கத்துக்கணும்ன்ற ஆசை இருக்கும், இப்ப திருப்பாவை தெரிஞ்சுக்கணும்ன்ற ஆசை இருக்கும். ஆனா சந்தை சொல்லி தலை கீழ பாடமா நின்னு பாப்பா, ஒரு மாசம் மனப்பாடம் பண்ணாலும் அஞ்சு நாள் வராப்புல இருக்கும், பத்தாவது நாள் மறந்து விடும். இதுக்குத்தான் ஏழு வயசுல சந்தை சொல்லு சந்தை சொல்லுன்னா. இது அந்த வயசுல சந்தையை சொல்லியிருந்தோம், பசுமரத்தாணி போல படிஞ்சிருக்கும். அப்ப அதை விட்டுட்டு இப்ப பார்த்து கொண்டிருக்கிறோம் இல்லையோ. அப்ப அறத்துல முதல்ல புத்தி இருக்கு, அதனால தர்மத்தை முதல்ல எடுக்கிறா. அதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில அர்த்தத்தின் பக்கம் புத்தி போறது, அதுக்கப்புறம் காமத்தின் பக்கம் புத்தி போறது, மொத்தம் வெறுத்து போய் மோட்சத்தின் பக்கம் புத்தி வருது. இதனாலதான் அறம் பொருள் இன்பம் வீடுன்னு வச்சிருக்கா. இல்லைன்னா உண்மையா வச்சிருக்கிறது பொருள் இன்பம் அறம் வீடுன்னு சொல்லியிருக்கணும் இல்லையோ. அப்படி சொல்லல, முதல்ல அறம்னு ஆரம்பிக்கிறதுனால் சின்ன குழந்தை பிறக்கறச்சேவே தர்ம சிந்தனையோட தான் பிறக்கும். அதுக்கப்புறம் மெது மெதுவா நம்ம தான் மறக்கடிச்சிடுறோம். இது கொஞ்சம் அப்பா அம்மா பங்கும் உண்டு, அவளை மட்டும் சொல்லி பிரயோஜனம் இல்லை இப்போ. ஏன்னா அது ஒன்பதாவது பத்தாவது எட்டாவது தாண்டறச்சேவே இப்பெல்லாம் அப்ப பார்த்து நான் நித்தியம் கோவிலுக்கு போவேன்னு பொண்ணு சொன்னாலோ, இல்லை நான் நான் இன்னைக்கு சாஸ்திரநாமம் சொல்லிட்டு அப்புறம் படிக்கிறேன்னு சொன்னாலோ, நாளை கார்த்தால பரீட்சையை வச்சுன்னு இப்ப சாஸ்திரநாமங்கிறிய படிக்கிற வேலையை பாரு. இது நம்மளே எத்தனை நாள் சொல்லி கொடுத்துருக்கோம். இப்போ இன்னைக்கு போய் இப்ப கோவிலுக்கு போறேங்கிறியே, படிக்கிற வயசுல படி, பக்தி பக்தின்னு அலைஞ்சிருந்தா அதெல்லாம் சோறு போடுமா? வேகமா வேற கட்டு விடுறோம் இல்லையோ. ஏன் பக்தி சோறு போடாதா? நாம எங்கேயாவது சோறு போட்டு போறோமா? சோற்றை படைத்தவனே அந்த பக்திக்குரியவர் தான். ஆகவே நாம இது நம்மளும் கெடுக்கிறதுக்கு ஒரு காரணமாயிடுறோம். அவர்களுக்கு வெளி உலகத்துல இருக்கிற திசை திருப்பல்கள் அது ஒரு ஆபத்து. நாமும் என்னமோ ஓட்டப்பந்தயம் ஓடணும் ஓட்டப்பந்தயம் ஓடணும், ஒரு ஒரு பிள்ளையும் ஒண்ணும் பொண்ணும் தேசத்துக்கு ராஜா வேணும் இப்படின்னு நாம நினைச்சிருந்தோம்னால் அவன் முதல்ல பக்தனாகணும்னு நினைக்கணும். ஒரு நல்ல தார்மிகனா கல்யாண குணங்கள் கூடியவனா இருக்கணும்னு நினைக்கணும். அந்த நினைவு தான் நமக்கு நன்மையே செய்யும். அப்ப தர்ம அர்த்த காம மோக்ஷம் இது வாழ்க்கையினுடைய நாலு நிலைகளில் வர வேண்டும். எப்பப்ப இந்த நிலையை மாத்திக்கணுமோ சரியா அது மாறிடணும். அதுக்காகத்தான் ஆன்மீக கல்வி வேணும் வேணுங்கிறோம். ஏன்னா இந்த நாளையுமே பௌத்திகத்திலையும் சொல்லிக் கொடுக்க மாட்டா, ரசாயத்தையும் சொல்லிக் கொடுக்க மாட்டா, கணக்கு பாடத்திலையும் சொல்லிக் கொடுக்க மாட்டா, பொருளாதாரத்திலையும் சொல்லிக் கொடுக்க மாட்டா. எங்கேயானு தர்மார்த்த காம மோட்சங்களை பத்தி சொல்றாளன்னா அதை பத்தியே பேச மாட்டாளோ இல்லையோ. அர்த்தத்தை பத்தி சொல்லுவா, ஏன்னா அர்த்த சாஸ்திரம். ஆனா அந்த சம்பாதிக்கிறதுக்கும் எவ்வளவு நேர்மையா சம்பாதிக்கணும்னு சொல்லிக் கொடுக்க மாட்டா.
சம்பாதிச்சதை எப்படி தர்ம காரியத்துக்கு செலவழிக்கணும்னு சொல்லி கொடுக்க மாட்டா. சம்பாதித்து முதலீடு பண்ணு முதலீடு பண்ணுங்கிறாளே தவிர எதுல முதலீடு? முதலீடு ஒரு பக்கத்துல இந்த லோகத்துல பணம் வர்றதுக்கு முதலீடு பண்ணணும், அந்த லோகத்துக்கு போறதுக்கும் முதலீடு பண்ணணும். இப்ப நாம விதை விதைச்சா தானே ஆறு மாசம் கழிச்சு பயிர் கிடைக்கும். நாம எல்லாத்தையும் முதலீடு, ஏன் ஐம்பது வயசு அறுபது வயசு ஆனால் ஓய்வூதியம் பெறுவதற்கு வேண்டியதை முதலீடு பண்றோம். இந்த ஆத்மா சரீரத்தையே விட்டுட்டு அடுத்த பிறவிக்கு போக போறாரே, அதுக்கு முதலீடு அதையும் நான் தானே பண்ணணும். அது என்ன எதிர்த்து வீட்டுக்காரன் அண்டை வீட்டுக்காரமா ஒண்ணு பண்ணுவார். அடுத்த பிறவிக்கு நாம் போகணும்னா நான் தான் முதலீடு பண்ண வேண்டும். அதற்கு ஏதானும் பண்ணுகிறோமா? ஒரு அழகான ஸ்லோகம் உண்டு, அர்த்தத்தை மட்டும் சொல்றேன். பகல் வேளையெல்லாம் உழைக்கிறோம், ராத்திரி வேளையில சுகமா இருக்கணுங்கிறதுக்காக. வெய்ய காலத்துல உழைக்கிறோம், மழை காலத்துல ரொம்ப ஓடியாடி உழைக்க முடியாதுங்கிறதுக்காக. அதே போல இளமையில உழைக்கிறோம், வயசானா ஓய்வு பெற்று வாழணுங்கிறதுக்காக. அப்ப அடுத்த பிறவி ஏதோ பிறவி மாறுறதுனால் அப்ப மோட்சம் போகணுங்கிறதுக்காக இப்ப என்ன பண்ணி வச்சிருக்கோம்? இந்த கேள்விக்கு பதில் தெரியணும் இல்லையோ? ராத்திரி பொழுதுக்கு பகல்ல உழைக்கிறோம், மழைக்காலத்துக்கு வெயில் காலத்துல உழைக்கிறோம், முதுமைக்காக இளமையில உழைக்கிறோம், மறுமைக்காக இம்மையில் உழைக்கிறோமா என்றால் நினைக்கிறதுக்கு நேரமே இல்லையே. மறுமை என்ன ஆக போறது, இந்த ஆத்மா புறப்பட்டு எங்க போறாரு நினைக்கணும். நினைச்சு அதற்குரிய முதலீடுகளை பண்ணி வைக்க வேண்டும். எல்லாரிடத்துலயும் ஒரே ஒரு பிரார்த்தனை தான், கொஞ்ச நேரமான வாழ்க்கையில் நீங்க எதையும் பண்ணுங்கோன்னு கூட நான் கேட்டுக்கவே வரல. இப்போ இத போல ஒண்ணு இருக்கே, கொஞ்சமான உட்கார்ந்து நினைச்சமானு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வேற ஏதும் பண்ண வேண்டாம். ஆனா இது நினைக்க நினைக்கத்தான் பண்றதுக்கே புத்தி போகும். நாம நினைக்காம இதுல இருந்து தப்பிச்சு விடணும்னு பாக்குறோம். நினைக்காத தப்பிக்கவே முடியாது. பரீட்சை எழுதினாத்தான் வெளியில வர முடியும். கஷ்டமான கேள்வி இருந்தாலும் அதை பிடிச்சு பார்த்து எழுதினாத்தான் பரீட்சையில தேர முடியும். அதை போல இப்படி நம்ம யோசிச்சுட்டே இருக்கிறதுக்குள்ளே சட்டுன்னு காலதேவன் வந்துடுவார், மிருத்யு தேவன் வந்துடுவார், வந்து கதவை தட்டுடுவார். கொஞ்ச நாள் இருங்கோ, இப்பதான் நான் இதை பத்தி யோசிக்கலான்னு ஆரம்பிச்சுட்டு இருக்கேன்லாம் சொல்ல முடியாது. அவர் உடனே பாசக்கயித்தை வீசினார்னா முடிஞ்சு போச்சு, வந்துட்டே இருன்னு அழைச்சின்னு போயிட்டே இருப்பார். அதனால இருக்கிற நாளுக்குள்ளே அவசர கதியில் இதை பத்தி படித்து கொள்ள வேண்டும். நாம் அதை விட்டுடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அவசியம் உங்களிடத்துல பிரார்த்தனை. கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்கோ, கீதை படிக்கிறதுக்கோ உபனிஷத்துகள் படிக்கவோ இதெல்லாம் என்ன சொல்லியிருக்குங்கிறத பத்தி கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணவோ, அன்றாடமானாலும் சரி, இல்லை வார நாட்கள் விடுமுறை நாட்கள்ல வச்சிருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் ஒதுக்கினால் நமக்கே கொஞ்சம் பயம் வந்துடும். ஆமா, நிஜமா ஒன்றும் பண்ணல போல் இருக்கே, அதுக்கான ஏதானும் பண்ணணும்னால் அப்ப பார்த்து என்ன பண்ணணும்னு புரியாது, யாரு சொல்லி கொடுக்க போறா தெரியாது, பண்றதுல வேற தப்பா படுத்துனா. இப்ப நான் வேலை பார்க்குற இடத்துல ஒரு தப்பா பண்ணா நாலு விஷம் வாங்கிக்க போறேன், சரியா போச்சு. இப்போ இங்கேயேதான் தப்பு பண்ணா விஷயத்துக்கு கூட ஆள் இருக்காது, யாரும் வெய்யவும் மாட்டா. சரியா பண்ணேனா தப்பா பண்ணேனா தெரியாது, எது பாப்பமாயிடும் புண்ணியமாயிடும்னு தெரிய போறதுல குழப்பம் பாருங்க. அதனாலதான் இதுல இருந்து தப்பிச்சு தப்பிச்சு யோசிக்காம இருக்கும்.
யோசிக்காம இருந்து லாபம் இல்லை. அதற்குன்னு உரிய நம்ம அது நேரத்தை செலவிட்டு தான் ஆகணும். அப்ப அறம், பொருள், இன்பம், வீடு, நாலு புருஷார்த்தங்கள். அதுல முதல் புருஷார்த்தம் அறம். அறம்னா தர்மம். முதல்ல இந்த நாலு என்னன்னு பார்ப்போம். நேத்திக்கு எடுத்துட்ட தலைப்புக்கும் இன்னைக்கு இருக்கிற தலைப்புக்கும் தொடர்பு பார்க்கணும் இல்லையோ. நேற்றுக்கு பார்க்கும்போது இன்னென்னதெல்லாம் சத்தகுணம், இது எது அடையாளத்தை வச்சு தெரிஞ்சுக்கோ. தொடங்கறச்சே விஷமா இருக்கும், முடியறச்சே அமிர்தமா இருக்கும், அது சத்வம்னு புரிந்துகொள். தொடங்கறச்சேவும் சரி முடியறச்சேவும் சரி எப்ப பார்த்தாலும் துக்கம் குழப்பிண்டே இருக்கும், அதை தமோ குணம்னு தெரிந்து கொள். தொடங்கும் போது அமிர்தமா இருந்து முடியும் போது விஷமா இருந்து விட்டால் அதை ராஜசம்னு புரிந்து கொள் என்றெல்லாம் அடையாளம் பார்த்துட்டோம். நம்ம உடம்புல இருக்கிற எல்லா புலன்கள்லையும் ஞானம் பளிச்சுன்னு பிரகாசமா இருந்தா சத்துவகுணம் வளர்ந்திருக்குன்னு அர்த்தம். அப்போ அதுக்கப்புறம் கண்ணன் பிரிச்சு கொடுக்கிறார். தானத்துல மூணு வகை இருக்கு, தபஸ்ல மூணு வகை இருக்கு, ஸ்ரத்தையில மூணு வகை இருக்கு, கர்மத்துல மூணு வகை இருக்கு, கர்த்தாவுல மூணு வகை இருக்கு. என்ன இதெல்லாத்தையும் மூணு மூணா. ஆகாரத்துல மூணு வகை மட்டும் நேத்தே பார்த்துட்டோம். இது சாத்விக ஆகாரம், இது ராஜசாகாரம், இது தாமசாகாரம். அதுக்கப்புறம் சில ஸ்லோகங்களாலே கண்ணனே தெளிவுபடுத்துறார். யஜ்ஞம், தானம், தபஸ், கர்மா இது எல்லாத்தையும் செய்யணுமா வேண்டாமான்னு அர்ஜுனன் கேட்கிறான். இது பல பேருக்கு நமக்கு இந்த சந்தேகம் இருக்கும் இல்லையோ. யாகம் பண்ணணுங்கிறா, யஜ்ஞம் பண்ணணுங்கிறா, தானம் பண்ணணுங்கிறா, தபஸ் பண்ணணுங்கிறா, இதெல்லாம் வேண்டாமே சுவாமி, இதெல்லாம் கர்மங்கள் தானே. நிறைய செஞ்சு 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 பார்த்துட்டு இருக்கிறத விட இதெல்லாம் கிரியா கலாபங்கள், பலது செயல்கள். ஆனா நமக்கு என்ன ஆசை இருக்கும்னா மனசு மட்டும் விருப்பப்படும். இதை செஞ்சு செஞ்சு கஷ்டமா இருக்கு. இப்போ இந்த ஊர்ல நீங்கள் எல்லாம் இருக்கல, இப்போ வேஷ்டி தான் கட்டின்னு வரணும் என்றா யாருக்கான முடிய போறதா? இப்போ சிரமம், நாட்டுக்கே அது ஒத்து போறது இல்லை. அப்ப அதை பண்ண முடியாது. நெத்திக்கு அவரவர்களுடைய மத குறியீடு இட்டுண்டு தான் வேலை பார்க்கணும், அத்தோட தான் இருக்கணும், முடிய போறதில்லை. நாம இப்படித்தான் சிராத்தம் பண்ணணும், இப்படித்தான் தளிகை பண்ணணும், முடிய போறதில்லை. இது நமக்குன்னு ஏகாதசி அன்னைக்கு பட்டினி அன்னைக்கு விடுமுறையா இருந்தா தேவையில்ல, முடிய போறதில்லை. நான் அகத்திக்கீரை கட்ட வீட்டு வாசல்ல இருக்கிற பசுமாட்டுக்கு கொடுக்கணும், நடக்கவே போறதில்லை. அகத்திக்கீரையும் பாக்குறது இல்லை, பசுமாட்டையும் பாக்குறது இல்லை. அப்ப இது எதுவும் ஒத்தே வரலையோ இல்லையோ. நான் எடுத்துக்கொண்டிருக்கிற வாழ்க்கையில் இந்த கர்மங்கள் எல்லாம் ஒத்து வருவதில்லை. நான் எங்க போய் தீர்த்தமாடுறோன்னு ஒத்து வர போறதா? ஆச்சார அனுஷ்டானம் ஒத்தர் மேலையும் படாம இருக்கணுங்கிறது ஒத்து வர போறதா? அப்போ எப்படி நித்தியப்படிக்கே மலஜலம் கழிக்க ஆரம்பிக்கிறதுல இருந்து நீராட ஆரம்பிக்கிறதுல இருந்து இப்படித்தான் என் வாழ்க்கை அமைச்சுக்கணுங்கிறதுலாம் இருக்க போறதா? அது எதுவுமே பில்லையோ இல்லையோ. அதனால மனசு எதை நாட ஆரம்பிக்கும்னால் கர்மா கர்மா அனுஷ்டானம்னா தானே சுவாமி இதெல்லாம் கஷ்டமா இருக்கு. இதை தாண்டி ஞான மார்க்கத்துக்கு வந்துட்டா அப்ப இது எல்லாமே வேண்டாம் இல்லையோ? நம்ம குளிச்சோமோ குளிக்கலையோ, சுகாச்சாரியர் நித்தியம் குளிச்சாரானே தெரியாது. ஆதி ஜடபரதர் அவர் திருமார்புல போட்டு இருந்த பூணலையே கழட்டுட்டார்னு கூட சரித்திரம் உண்டு. ஜடபரதர் மகாஜானி. எப்பேற்பட்டவர்கள்லாம் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கார்கள், அப்ப அவர்கள்லாம் இருந்திருக்கிறச்சே நாம அந்த நிலைக்கு போயிட்டா என்ன? நாம் இந்த கர்மானுஷ்டான நிலையை விட்டுட்டு ஞான மார்க்கத்துக்கு போயிட்டோம்னால் அப்ப நம்ம வாழற வாழ்க்கைக்கும் அதுக்கும் பொருத்தமா படும் இல்லையோ? இப்ப இது ரெண்டு விதமா கருத்து பாருங்க. என்னால இது எல்லாத்தையும் பண்ண முடியல, நன்னா பண்ண முடியிற இடத்துல இருக்கிறவாளாலையும் பண்ண முடியல. இங்க இருக்கிறவாளை பத்தி மட்டுமே நான் சொல்லலை. இப்போ இதெல்லாம் இப்ப யாரானும் காஞ்சிபுரத்திலே இருக்கார், திருவல்லிக்கேணிலே இருக்கார், ஸ்ரீரங்கத்திலே இருக்காருன்னு மட்டும் பண்ணிட்டு இருக்காளன்னா அங்கேயும் இதெல்லாம் ஒண்ணு நடக்கிறது இல்லை. இப்போ இப்போ ஸ்ரீரங்கத்துல இருக்கிற எத்தனை பேர் காவேரியில போய் தீர்த்தமாட்டு வர போறா? இப்போ கங்கை கரையில இருக்கிற எத்தனை பேர் கங்கையில போய் குளிச்சுட்டு வர போறா? இல்லையே. அப்ப இடத்தை பத்தி மட்டும் இல்லை, அதெல்லாம் வாழ்க்கை, வசதி, வாய்ப்பு அனைத்தையும் பொறுத்தது. அப்ப இதெல்லாத்தையும் நம்மால பண்றதுக்கு முடியலையே அப்படின்னா ஒண்ணு செய்வோம். என்னால முடியல, வருத்தப்பட்டுட்டு எப்படியான பண்ணணும்னு யோசிக்கிறது ஒண்ணும் இல்லைன்னால் என்ன பண்ணாலும் இந்த வாழ்க்கை மாறப்போறது இல்லை சுவாமி, இதை தேர்ந்தெடுத்துட்டாச்சு, இதன்படிதான் இருந்தாகணும். அப்போ ஒண்ணு செய்வோம், இப்ப நான் எதை பண்ணிட்டு இருக்கேனோ அதுக்கு சாஸ்திரத்துல ஏதான வழி இருக்கா அப்படின்னு தேடலாம் இல்லையோ? சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை நாம் பண்றேன்னு தேடுறது ஒரு வகை. அது இப்ப என்னால முடியாது, செயல்முறைப்படுத்த முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்ப மாற்று வழி என்ன தேடணும்? நான் எந்த வாழ்க்கையை இப்ப தேர்ந்தெடுத்துட்டு இருக்கேனோ இது சாஸ்திரத்துல இருக்கான்னால் சொல்றதே, ஜடபரதர் பூணலை கேட்டுட்டார்னு சொல்றதே, சுகாச்சாரியர் வீட்டை விட்டே புறப்பட்டு போயிட்டார்னு சொல்றதே, பல பேரும் மகாஜானிகள் எல்லாம் என்னத்தை வேணா சாப்பிட்டிருப்பா, அமேத்தியத்தை உடம்புல பூசின்னு இருப்பா, மத்த பேர் சாணியை தூக்கி அடிச்சா கூட அது அவளால ஒண்ணுமே தப்பு வந்ததில்லை. ஏன்னா கர்மத்தை தாண்டி அவர்கள் எல்லாரும் ஞானத்துல இருக்கார்கள்னு புஸ்தகத்துல படிக்கிறோம். படிச்ச உடனே நம்ம புத்தி என்ன சொல்லும்னால், இது நமக்கு கொஞ்சம் பொருந்துறது போல் இருக்கே, ஏன்னா நம்மளும் கர்மங்களை பண்ணல, அப்ப அதுல சொல்லியிருக்கிறபடிக்கு ஞான மார்க்கத்துக்கு வந்துட்டா என்ன அப்படின்னு நம்ம உள்ளம் சொல்றதோ இல்லையோ.
இந்நிகழ்ச்சி ஸ்ரீராமனின் அருளமுதமாக வழங்கப்பட்டது.